வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்னையோட ஒரு எண்பது நாள் வாக்கிங்கு ஜாக்கிங்கு குதிச்சு குதிச்சு இப்போ புதுசாக ஒரு ஒரு ஃப்ரெண்டு, நெருங்கிய நண்பர் தான். அவர் எங்கே இருக்காருன்னா ரெட் ஹில்ஸில் இருக்கார். நேற்று வந்து ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு. என்னென்னா, அது என்னமோ டயட் சொன்னாங்க, டயட் பேரை மறந்துட்டேன். ஈவினிங் ஒரு ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்டேனம்மா, அதோட மறுநாள் வந்து ஏழு மணிக்கு மேலே சாப்பிடலாம் சொல்லிக்கலாம். ஸோ பன்னெண்டு மணி நேரம் கேப் சொல்லிக்கிறாங்க. நேற்று ஈவினிங் நான் ஒரு ஏழு மணிக்கு ஒரு மூணு தோசை சாப்பிட்டேன், அவ்வளோதான். அதோட இப்போ மணி கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆயிடுச்சு. ஏன் பத்தாவதுன்னா தம்பி டூ பாத்ரூம் போயிட்டான், அவன் குளிப்பாட்டி கிளிப்பாட்டி ரெடி பண்ணிவிட்டு மேலே வருது. இப்போ வந்து தோசை. இப்போ காலையில் ஒரு ஏழு மணி சாயங்காலம் ஏழு மணிக்கு என்னெல்லாம் சாப்பிட்லாமா? இந்த மாதிரி இருந்தீங்கன்னா உடம்பு ஆவரேஜாக குறையுன்ட்டு. இப்போது நான் குறைஞ்சிருக்குன்னா உங்களுக்கு தெரியும், தொப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்களா? உங்களுக்கு எதனா வித்தியாசம் தெரியுதா? Right, okay. என்ன உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குது, அவ்வளோதான். ரைட், வீட்டில் இப்போ துவையல் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க, அது என்ன துவையல் பார்க்கலாமா? காலையில் போட்ட மின்றுதான் காவியம் ப என்ன துவையல் இன்றைக்கி நம்ம வீட்டில்? டெய்லி மூலிகை துவையல், பூண்டு துவையல், அப்புறம் தக்காளி சட்னி, எதனா ஒன்று பண்ணியிருப்பாங்க. இன்னும் என்ன பண்ணியிருக்கேன்?
இது உளுத்தம்பருப்பு துவையல்.
உளுத்தம்பருப்பு துவையல். இது சுண்டக்காய் இருக்கா?
இருக்குங்க.
நாளைக்கு சுண்டக்காய் துவையல் பண்ணிடலாம். ஆக்சுவலாக நம்மளுடைய சவுத் சைடு மட்டும்தான் உணவே மருந்து, மருந்தே உணவு. மற்ற பக்கம் எப்படின்னு தெரில. இந்த நார்த் சைடுனா பானிபூரி, பேல்பூரி என்னென்னமோ சாப்பிட்றாங்க. அதில் மருந்து இருக்கான்னு தெரியாது. ஆனால் இஞ்சி பூண்டு விழுது போடுவாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? இஞ்சி பூண்டு விழுது போட்டாலே போதும், எந்த வித ஒரு உணவாக இருந்தாலும் ஜீரணம் ஆகிட்டுன்ட்டு. பிரியாணி சாப்பிடக்கூடாது, பிரியாணி சாப்பிடக்கூடாதுன்றாங்க இல்லையா? நம்ம சிவராமன், டாக்டர் சிவராமன் அவர் இப்போ யூடியூப்பில் சொல்லியிருக்காரு. அந்த பிரியாணியில் போடுற மசாலா இருக்குல்ல, இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் அப்புறம் ஏலக்காய் கிராம்பு, இது எல்லாமே மருந்து தானா? எல்லாமே லிமிட்டாக இருக்கலாம் மருந்து. பிரியாணியோட பிரியாணி சாப்பிடணும் போல தோணுது. சரி, ஓகே. அது நான்லாம் பிரியாணி லவர், நல்லா சாப்பிட்டுருந்தேன். இப்போ உள்ள டயட் இருக்கேன் நான். டயட் இருக்கேன்னா நேற்றுலேருந்து செவன் டு செவன் சாப்பிடக்கூடாது, செவன் டு செவன் சாப்பிடலாம். குண்டா இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நேற்று நைட்டு ஒரு மணிக்கு பாத்ரூம் போகிறப்போ கப கப கபன்னு பசி எடுத்துச்சு எனக்கு. ரெண்டு கிளாஸ் தண்ணி குடிச்சு படுத்துட்டேன். என்ன பண்ணுறதுங்க, வயசாக வயசாக உணவு கண்ட்ரோல் தேவை இல்லையா? அதான் சாப்பிடணும், சாப்பிட வெயிட்டாக சாப்பிடுவோம். இப்போ ஒரு ரெண்டு தோசை மூணு தோசை நிறுத்திடும்னு நினைக்கிறேன். சரி, தோசை சுடு. நான் சாப்பிட்டு சூரிய திரும்பி தரேன். இப்போ தான் மாற்றின்னு இருக்காங்க.
உளுத்தம்பருப்பு துவையலா?
ஆமாங்க.
சரி, ஓகே. ஆமாங்க, கவலையாக சொல்கிறாங்க. ஓகே, தோசை ஃபுல்லாக வச்சுட்டு வாங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி தோசை சட்னி, சாரி துவையல். பாடி எப்போ இந்த கடாய் நான் வாங்க ஆரம்பிச்சேனோ அதுலேருந்து தோசை நல்லா வருது, சாப்பிட்றது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் வந்து மரக்காணம், ஒரு நிமிஷம் இருங்க, பின்னாடி லைட் கிளார் அடிக்குது. மரக்காணம், பாண்டிச்சேரி மரக்காணம்ன்ற ஊரில் ஏதோ ப்ரோக்ராம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஃபோன் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. மரக்காணம் நான் போனதே கிடையாது, கேள்விப்பட்டிருக்கேன். My phone hours ஒரு நிமிஷம் இருங்க, என் ஒய்ஃபு ஏதோ ஃபோன் எடுத்து பேச. ஏர்டெல்லாம் காலையில் ஏர்டெல் இல்லாட்டி எதனா லோன் வேணுமான்னு கேட்பாங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு லோன் தருவாங்க. அப்புறம் வீட்டு வாசல் வந்து நிற்பாங்க. எனக்கு தெரிஞ்சு லைஃப்பில் கடன் வாங்காமல் நாளை தள்ளுங்க. நீங்கள் பத்து ரூபா சம்பாதிங்களா, ஒம்பது ரூபா வரைக்கும் செலவு பண்ணுங்க, ஒரு ரூபா வைங்க. அப்படி தான் நாங்களும் எங்கள் ஒய்ஃபும் இருந்தோம். எங்கள் லைஃப் ஜீரோவில் ஸ்டார்ட் ஆச்சுங்க. கல்யாணம் ஒன்று ஜீரோவில் ஸ்டார்ட் ஆகி ஒரு பத்து பதினஞ்சு வந்து நிற்குது. எனக்கு கஷ்டமான இதாக்கா, அதுவும் கடந்து வந்திருக்கோம். போதும் ரெண்டு தோசை நீ சாப்பிடு. ம் ஓகே, இன்னும் சொல்ல வந்து மறந்துட்டேன். சரி ஓகே, ஏதோ ஞாபகம் வருது. அந்த ப்ரோக்ராம் வந்து மரக்காணம். இது வரைக்கும் இந்த மரக்காணம் சம்சாரம் அது மின்சாரன்ற படத்தில் லக்ஷ்மி சொல்லுவாங்க, இளவரசி சொல்லுவாங்க, அண்ணி நீங்கள் மரக்காணம், நான் சென்னை. நான் மரக்காணம்னா அரக்கோணம் நினச்சிருந்தேன். அப்புறம் மரக்காணம் ஒரு ஊர் இருந்திருக்கு. அப்போது எங்கே இருக்குன்னா பாண்டிச்சேரி போகிற வழியில் இருக்குது, அங்கே ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. இங்கேருந்து கூகுள் மேப்பில் போட்டு பார்த்தா நூற்றி இருபது கிலோமீட்டர் காமிக்குது. நேற்று நான் போயிட்டு வந்து மேல்மருவத்தூர் நூற்றி பத்து கிலோமீட்ரு, இது நூற்றி இருபது கிலோமீட்ரு. டயர்டாகிடு, முதுகெல்லாம் பயங்கரம் வலிக்க ஆரம்பிச்சிடுது. காலை வந்து இப்படி தான் வச்சுன்னு போகணும். இது வந்து ஹோண்டா ஆக்டிவா இப்படி வச்சுன்னு போக முடியாது, முன்னாடி பேக் வச்சிடும், இப்படி வச்சுன்னு பப்பர பேண்டா வாத்து மாதிரி போகணும். ரெண்டு தொடையும் வலிக்கும். என்ன பண்ணுறது? நான் பஸ்ஸில் போனால் நம்மளால் வேலைக்கே ஆகாது. மேல்மருவத்தூர்னா நிறைய பஸ்ஸுங்க இருக்குது. மரக்காணத்தில் பாண்டிச்சேரி போகிற பஸ் மட்டும்தான், அது அதை பற்றி நமக்கு தெரியாது அவ்வளோ. ட்ரெயின் இருக்கானு தெரில. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் தொண தொண பேசிட்டு இருப்பேன், உங்களுக்கும் போர் வச்சிடும். நன்றி, thank you. மதியம் என்ன சமையல்னு தெரில, பார்க்கலாம்.
பம்மை நதி கரைதனிலே பொற்பாதம் போற்றிடுவோம், பம்பா விளக்கேற்றி வைத்தோம். பொற்பாதம் போற்றிடுவோம், பம்பா விளக்கேற்றி வைத்தோம்.
பிள்ளையார் கீழே விழாம ஒரு வளம் வந்துருக்கு.
பந்தளத்து மணி விளக்கே காந்தமல சுடரொளி, பந்தளத்து மணி விளக்கே காந்தமல சுடரொளி, பனிமலையா சபரி காட்சி தரும் பரம்பொருளே, பனிமலையாம் சபரி அலங்கரிக்கும் ஐயப்பா சரணம் என்றால் அங்கமெல்லாம் புல்லரிக்கும்.
கடை
நீயாலே அபிஷேகம் செய்திடுவோம் ஐயப்பா நெஞ்ச
புல்லரிக்கும். நெய்யாலே அபிஷேகம் செய்திடுவோம் ஐயப்பா, நெஞ்சார பாடிடுவோம்.
ஓகே, இந்த வண்டியா எடுத்துருக்கோம், ப்ளூ கலர் நல்லா இருக்குங்களா? பையனுடைய ரொம்ப நாள் கனவு இந்த வண்டி எடுக்கணுன்ட்டு. அப்படியே கிட்ட வாங்க, இந்த ராயல் என்ஃபீல்டு மட்டும் காமிங்க. இந்த ப்ளூ கலர் தான் என் மருமகன் ரொம்ப பிடிச்ச கலர் எடுத்திருக்காங்க. Thank you.
பாசம் வச்ச என் நெஞ்சு புண்ணாகவே, பாசம் வச்ச என் நெஞ்சு புண்ணாகவே, புருஷன் பக்கம் தாய் போல நான் தானே சீராட்டினேன். யாரென்று நீ கேட்க ஆளாகினேன், யாரென்று.
இருக்கு பாருங்க, எங்கள் வீடு மட்டும்தான் இருக்கும். இங்கேருந்து பார்த்தா அந்த மெயின் ரோட தெரியும் ஃபுல்லாக. ஒரு இப்போ எப்படி இருக்கு பாருங்க, அப்போ எப்படி இருக்கு பாருங்க வீடு. எங்களை சுற்றி முதல் வீடே கடை. வாங்க சாப்பிட்லாம்.